Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண்களிடம் 40 வயதுக்கு பிறகு உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள். 20 வயது வரை நான் மற்றும் என்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் என்று மட்டுமே வாழ்க்கை சூழல் இருந்திருக்கும். 30களை தாண்டிய பிறகு நான் மற்றும் தன் குடும்பத்தை சுற்றிய விஷயங்கள் என்று இருந்திருப்பீர்கள். ஆனால் 40 வயதை தாண்டும் போது நீங்கள் மற்றும் உங்களது சமூகம் என்று மாறும். உங்களது கோபம் உங்களது குடும்பத்தை மட்டுமன்றி சமூகத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். 40 வயதை தாண்டிய பிறகு உங்கள் செயல்பாடுகள், உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் புதியதாய் பிறக்கும் செயல்கள் குறித்து இனி பார்க்கலாம். வீடு, வாசல், பொருள். 40களை தாண்டும் போது வீடு, வாசல், பொருள் போன்ற அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய கடினமாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கும். முன்பிலிருந்தே இருந்தாலும் கூட இந்த வயதுக்கு பிறகுதான் அது பெருமளவும் அதிகரிக்கிறது. நல்லொழுக்கம் வளர்த்தல். தன்னிடம் மட்டுமன்றி தன் பிள்ளைகள் மற்றும் சுற்றியிருப்பவர்கள் மத்தியிலும் நல்லொழுக்கம் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். இது மற்றவர் மத்தியில் உங்களது பெயரை சிறக்க வைக்கும். சமூக பங்காற்றல். 20 வயது வரை உங்களை பற்றி மட்டுமே நினைத்து வாழ்ந்து வந்திருப்பீர்கள். 30களில் உங்களது குடும்பத்தை பற்றியும் சேர்ந்து நினைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். 40ஐ தாண்டும் போதுதான் நீங்கள் சமூகத்தின் மீதும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டி வரும். அப்போதுதான் உங்களுக்கு ஏதேனும் என்றாலும் சமூகம் உதவிக்கு வரும். கோபம் அதிகரிக்கும். கோபம் அதிகரிக்கும் வயது இந்த 40. இதை கட்டுப்படுத்த நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் உறவுகளில் விரிசல், பிரிவு ஏற்படலாம். அமைதியை தேடுதல். கோபம் அதிகரிக்கும் இதே தருணத்தில்தான் ஆன்மீகம் மீதான நாட்டமும் அதிகரிக்கும். சிலரை நீங்கள் கண்டிருக்கலாம், கடவுளே என்று கூறியவர்கள் கூட 40ஐ தாண்டிய பிறகு கோவிலுக்கு சென்று வருவார்கள். பெரும்பாலும் அமைதியை வேண்டிதான் ஆன்மீகத்தை இந்த வயதில் நாடுகிறார்கள்.
இறை வழிபாடு. இறை வழிபாடு அதிகமாகும் வயது. கோவிலுக்கே சென்று வராதவர்கள் கூட மனதை ஒருநிலைப்படுத்த கோவிலை நாடுவார்கள். உடலுறவு. மேலும் 40ஐ கடந்த பிறகு மெல்ல மெல்ல உடலுறவு சார்ந்த எண்ணங்கள் குறையத் தொடங்கும். இதன் பிறகு வேறு விதமான இணக்கம், நெருக்கம் தம்பதி மத்தியில் வளர ஆரம்பிக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்களிடம் 40 வயதுக்கு பிறகு உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.